உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட பிச்சவீரான்பேட் கிராமத்தில் குடிநீர் பற்றாக்குறை ஏற்பட்டதால் சுமார் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட கிராமவாசிகள் மிகவும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். குறிப்பாக காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை தண்ணீர் தட்டுப்பாடு ஏற்படுவதால் மாணவர்கள் குறிப்பிட்ட நேரத்திற்குள் பள்ளிக்கு செல்ல முடிவதில்லை மற்றும் முதியோர்கள் போதுமான நீர் அருந்தாமையால் உயிரிழப்பு அதிகமாக ஏற்பட்டு சடலங்களை அடக்கம் செய்யக்கூட இடமில்லாமல் அந்த கிராம மக்கள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். இந்த பிரச்சனையை புகாராக எழுதி டாக்டர் அம்பேத்கர் சமூக நீதி இளைஞர் கூட்டமைப்பு நிர்வாகிகளான ஜானகி, ராஜலட்சுமி, இன்பரசி மற்றும் அருண் பிரசாந்த் ஆகியோர்கள் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் அவர்களிடம் புகார் அளித்தனர். அதன் அடிப்படையில் இன்று மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன், ஆதி திராவிடர் நலத்துறை இயக்குனர் இளங்கோவன் மற்றும் உழவர்கரை நகராட்சி ஆணையர் ஆகியோர் நேரில் அந்த கிராமத்தை ஆய்வு செய்து உடனடியாக சரி செய்வதாக வாக்குறுதி அளித்துள்ளனர். இதில் ஊர் மக்கள் சார்பாக வழக்கறிஞர் பிரேம்குமார் அவர்கள் அந்த கிராம மக்களின் அனைத்து பிரச்சனைகளையும் எடுத்து கூறினார்.
அதிகமாக அங்கே வந்து அந்த சுகர், பி பிபி இருக்கிறவங்களாம் நிறைய பேர் இருக்கிறதுனால தொடர்ச்சியாக டெத்து சார். அது சுத்தமாக ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
வயசானவங்க போன மாதத்துல மட்டும்
ஒன்று பின்ன ஒன்று போய்க்கிட்டே இருக்குது. ஆனால் மயானத்தில் இடமும் இல்லை. ஒருத்தருக்கு மேலே ஒருத்தவங்க அது மாதிரி ஒரு நிலம வந்ததுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார் அது.
போன மாதம் மட்டும் ஏழு டெத்துக்கு மேலே ஆயிடுச்சு சார். தொடர்ந்து.